திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று நினைந்தவர் புலம்பல். குறள் உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. குறள் விளக்கம்: உண்டபோது மட்டும் மகிழ்ச்சி தரும் கள்ளைவிட நினைத்தாலே நெஞ்சினிக்கச் செய்யும் காதல் இன்பமானதாகும். குறள் உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. குறள் எனைத்தொன்றினிதேகாண் காமந்தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றில். குறள் விளக்கம்: நாம் விரும்புபவரை பிரிவிலும் நினைத்தால் பிரிவு துன்பம் வராது. அதனால் என்ன ஆனாலும் சரி, காதல் இனியதுதான். குறள் எனைத்தொன்றினிதேகாண் காமந்தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றில். குறள் நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். குறள் விளக்கம்: வருவது போலிருந்து வராமல் நின்று விடுகிறதே தும்மல், அதுபோலவே என் காதலரும் என்னை நினைப்பது போலிருந்து நினைக்காது விடுகின்றாரோ? குறள் நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். குறள் யாமும் உளேங்கொல் அவர்நெஞ்சத் தென்னெஞ்சத் தோஓ உளரே அவர். குறள் விளக்கம்: என் நெஞ்சை விட்டு நீங்காமல் என் காதலர் இருப்பது போல அவர் நெஞ்சை விட்டு நீங்காமல் நான் இருக்கின்றேனா? குறள் யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத் தென்னெஞ்சத் தோஓ உளரே அவர். குறள் தம் நெஞ்சத் தெம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத் தோவா வரல். குறள் விளக்கம்: அவருடைய நெஞ்சில் எமக்கு இடம் தராமல் இருப்பவர் எம் நெஞ்சில் மட்டும் இடைவிடாமல் வந்து புகுந்து கொள்வதற்காக வெட்கப்பட மாட்டார் போலும். குறள் தம் நெஞ்சத் தெம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத் தோவா வரல். குறள் மற்றியான் என்னுளேன் மன்னா அவரொடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். குறள் விளக்கம்: நான் அவரோடு சேர்ந்திருந்த நாட்களை நினைத்துத்தான் உயிரோடு இருக்கிறேன். வேறு எதை நினைத்து நான் உயிர் வாழ முடியும்? குறள் மற்றியான் என்னுளேன் மன்னா அவரொடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். குறள் மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். குறள் விளக்கம்: மறதி என்பதே இல்லாமல் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே பிரிவு துன்பம் சுட்டுப் பொசுக்குகிறதே, நினைக்காமல் மறந்துவிட்டால் என்ன ஆகுமோ? குறள் மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும்.
குறள் எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. குறள் விளக்கம்: எவ்வளவு அதிகமாக நினைத்தாலும் அதற்காக காதலர் என் மீது சினம் கொள்ள மாட்டார். அவர் எனக்குச் செய்யும் பெரும் உதவி அதுவல்லவா? குறள் எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. குறள் விளியுமென் இன்னுயிர் வேறெல்லாம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து. குறள் விளக்கம்: நாம் ஒருவரே, வேறு வேறு அல்லர் என கூறிய காதலர் இரக்கமில்லாதவராக என்னை பிரிந்து சென்றுள்ளதை நினைத்து வருந்துவதால் என் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய்க் கொண்டிருக்கிறது. குறள் விளியுமென் இன்னுயிர் வேறெல்லாம் என்பர் அளியின்மை ஆற்ற நினைந்து. குறள் விடாஅது சென்றாரைக் கண்ணினால் காண படாஅதி வாழி மதி. குறள் விளக்கம்: நிலவே, நீ வாழ்க. இணை பிரியாமல் இருந்து பிரிந்து சென்றுள்ள காதலரை நான் என் கண்களால் தேடி கண்டுபிடித்திட துணையாக நீ மறையாமல் இருப்பாயாக. குறள் விடாஅது சென்றாரைக் கண்ணினால் காண படாஅதி வாழி மதி.